செஞ்ச சாதி கூட்டம் சுக்கு நூறா உடஞ்சத பார். செரிய எரிச்ச கும்பலெல்லாம் சிதறுத்தங்கானத பார். சூழ்ச்சி செஞ்ச சாதி கூட்டம் சுக்கு நூறா உடஞ்சத பார். செரிய எரிச்ச கும்பலெல்லாம் சிதறு தங்கானத பார். திருமா வெடி குண்டு பார், திசையெங்கும் வெடிக்குது பார். திருமா வெடி குண்டு பார், திசையெங்கும் வெடிக்குது பார். ஆதிக்க கோட்டையெல்லாம் அடியோடு நொறுங்குது பார். சூழ்ச்சி செஞ்ச சாதி கூட்டம் இன்னைக்கு சுக்கு நூறா உடஞ்சத பார். சிறிய எரிச்ச கும்பலெல்லாம் செதறு தேங்கானத பார். திருமா வெடி குண்டு பார், திசையெங்கு வெடிக்குது பார். திருமா வெடி குண்டு பார், திசையெங்கு வெடிக்குது பார். ஆதிக்க கோட்டையெல்லாம் அடியோடு நொறுங்குது பார். அடாவலம் துடைக்கும் தலைவனை பார், நம்ம அவலம் துடைக்கும் தலைவனை பார். நம் அன்னை தமிழின் முதல்வனைப்பா. எச்சரிக்கை எச்சரிக்கை எப்போதும் எச்சரிக்கை. யாரால புழுகு மூட்டை எழுந்து வர்றான் எச்சரிக்கை. எச்சரிக்கை எச்சரிக்கை எப்போதும் எச்சரிக்கை. யாரால கிளம்பி வர்றான் எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை.